தமிழர்கள், அப்படி இல்லை என்றால் அட்லீஸ்ட் வன்னியர், நாடார், நீங்களாவது இது கண்டிப்பாக கேள்வி கேட்டே ஆகணும். என்ன படம் அப்படின்னா விடுதலை டூ. இந்த படத்தில் ஒரு வசனம் வரும். என்ன வசனம் அப்படின்னா, படிக்காத ஒருத்தர் தண்டவாளத்தில் தலையை வைத்ததனால் நீ வந்து படிச்சுட்டு கேள்வி கேட்குற அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது யாரை சொல்கிறான்னா, திரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த கருணாநிதியான புகழ் தான் இந்த புகழ் இந்த படம் சொல்லுது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆர் இல்லை என்றால் சத்துணவு கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நாம் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை விரிவுபடுத்தினார் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ அதற்கு முன்னாடி யார் இது செஞ்சாங்கன்னா, காமராஜ் அவர்கள். பிள்ளைங்க வந்து வேலைக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடம் கம்மியாக இருக்குது, பள்ளிக்கூடம் கட்டுறார். அதுக்கப்புறம் ஏன் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு சொல்லும்போது அங்கே சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சரி மதிய சாப்பாடு போடுங்க சொல்கிறார். அதுக்கப்புறம் பிள்ளைகள் சாப்பிடு சாப்பிடுவதற்காகவே பள்ளிக்கும் போயிருக்காங்க. அப்போது கல்லு பள்ளிக்கூடத்தை கட்டியதும் காமராஜ் அவர்கள், அதற்கு மதிய உணவு போட்டதும் காமராஜ் அவர்கள், அதை விரிவுபடுத்தியவர்கள் அடுத்து வந்து ஆட்சியாளர்கள். இந்த புகழ் எப்படி மாறிச்சு, என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று, அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த தலைவர்களை கொண்டாட மறுத்தது. எங்கே இந்த தலைவர்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவாங்க சொல்லிட்டு தான் அன்றைக்கு ஆரம்பிச்சு தான் இந்த சாதி ஒழிப்பு போராட்டம். குறிப்பாக நாடார் கவனிக்கணும், திமுகவில் ஆட்சிக்கு எப்படி வந்தது அப்படின்னா, காமராஜ் அவர்களை பணம் ஏறி, அண்டங்காக்கா, காண்டாமிருகம் தோல் இந்த மாதிரிலாம் இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அவரை வீழ்த்தி அதுக்கப்புறம் திராவிடம் ஆட்சி அமைச்சது. குறிப்பாக இதுக்கு ரொம்ப உறுதுணை வந்து எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா காமராஜ் அவர்கள் அவர் தான் வந்து பள்ளிகளை பள்ளிக்கூடம் கட்டுறாரு, மதிய உணவும் போடுறாரு. ஆனால் எம்ஜிஆருடைய தொடர்ச்சியான புகழ் யாரை பார்த்துக்குன்னா அண்ணாவை பார்த்துருக்கோம். சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா, சரித்திர புகழ் விளங்குகிறார், இந்த மாதிரி பா பாட்டும், தம்பி நான் படித்த காட்சியில் நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று, இந்த மாதிரியான தொடர் பாடல்கள் அண்ணாவை வந்து புகழ்ந்தே இருக்கும். அதன் பிறகு வந்த எம் கருணாநிதியும் ஆட்சி அமைவதற்கு ரொம்ப ஏதுவாக இருந்தது. அப்போது நாடார்கள் யாரும் அண்ணா க காமராஜர் தூக்கி பிடிக்கலை. ஆனால் இன்னைக்கு எல்லா கடைகளிலும் யாருடைய புகைப்படம் இருக்குன்னா காமராஜருடைய புகைப்படம் இருக்கும். ஏன்னா எங்காலு எங்காலுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாக்கு யாருக்கு போகிறாங்க இவங்க? ஒட்டு மொத்தமாக சென்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போவாங்க. எந்த ஒரு தலைவனை, எந்த ஒரு மாபெரு புண்ணியவானை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவரை வீழ்த்தி ஏமாற்றி நாடகம் மூலமாக சினிமா துறை மூலமாக இந்த நாட்டுக்கு ஆண்டார்களோ, இந்த நாட்டை ஆண்டார்களோ அவர்களுக்கு நாடார் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, விசுவாசமாக இருப்பாங்க. அது திமுகவும் சரி அதிமுகவும் சரி. ஆனால் தமிழ் குடிகள் சார்ந்த மற்ற கட்சிகள், இப்போது பாமக இருக்குது, இல்லை வந்து நாம் தமிழர் இருக்குது, விசிகா இருக்குது, இந்த கட்சிக்கு அவர் இருப்பானா? இருக்க மாட்டாங்க. வன்னியர்கள் ஏன் கேள்வி கேட்கணும் அப்படின்னா, இந்த படம் முழுக்க முழுக்க வட தமிழகத்தில் நடக்கிற கதைகளும், அதில் குறிப்பாக தமிழரசன் மற்றும் புலவர் கலியபெருமாள் சாதி அடக்குமுறைக்கு எதிராக போராட்டம் பண்ணுறவங்க, சாதிகளை கலைக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணுறவங்க, இவர்களெல்லாம் எங்கே யாருன்னா வன்னியர் இனத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த படத்தில் அவர்களை வன்னியராக காட்டியிருப்பாரா? காட்டிருக்க மாட்டார். அப்போ இவர் கேள்வி சொல்லுவார், யார்? வெற்றிமாறன், இல்லைப்பா அவர்கள் வந்து தமிழ் தேசியை தூக்கி பிடித்தவர்கள், அதனால் நாங்கள் சாதியை காமிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ பார்ட் ஒன்றில் தர்மபுரிக்கு ஏன் அருமபுரின்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வன்னியரும் கேட்கல. இப்போ புரிகிறதா? இவர்கள் திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை உடைக்கணும், மறைச்சி வைக்கணும். ஆனால் தவறு செய்யாத ஒரு படத்தில் வன்னியருடைய அடையாளத்தை வைப்பாங்க. இப்போ எங்கடா போச்சு உங்களுடைய சோசியலிசம், உங்களுடைய சமத்துவம்? அப்போ இந்த படத்தில் கம்யூனிஸ்டை தூக்கி பிடிச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க. கம்யூனிஸ்ட்னு பேசிக்கிட்டு தான் இங்குள்ள சாதிகளை சாதி அடக்குமுறைக்கு எதிராக இவங்க போராடினாங்க அப்படின்னு இருக்கும். அப்போ கம்யூனிஸ்ட்டை தூக்கி பிடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் இவர்கள் புலவர் கலியபெருமாளும் தமிழரசன் அவர்களும் அதிகமாக யுத்தம் செய்தது, மக்களுக்காக வெளியே வந்தது பார்த்தீங்கன்னா, ஒன்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்திருக்கும், இல்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும். இவர்கள் சாதியை ஒழிக்க வந்தவர்கள் தானே, பின்பு ஏன் இவர்கள் ஆட்சியில் அதிகமான சாதிய கலவரம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வச்சுட்டு தமிழா தமிழா பாண்டின்னு நினைக்கிறேன் பத்திரிக்கை அவர் சொல்கிறாரு, நக்சலைட்டில் யாராவது பிடிபட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் மனம் திருந்தி இருந்தாங்களோ அவர்களெல்லாம் காவல்துறை துன்புறுத்தும் பொழுது அவர்கள் நேராக மருத்துவர் ஐயா கிட்ட போவாங்க. ஐயா கிட்ட போகும்பொழுது அவர் வந்து உறுப்பினர் கார்டு ஆர்டர் கொடுப்பார், அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு அதை வச்சு காமிக்கும்போது காவல்துறையும் கைது பண்ணாது. அந்த அளவுக்கு தமிழ் தேசியம் பேசியவர்களுக்கும் தமிழுக்காக போராடியவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருந்தது பாமக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது இந்த இடத்தில் கள்வர்கள் யார், திருடர்கள் யார், சாதி கலவரத்தை தூண்டியவர்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வி நீங்கள் முன் வச்சீங்கன்னா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கும், இல்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதாவது இருக்கும். இந்த திராவிட கழகம் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா, அதற்கு முன்னாடி இருந்த நாடார் ஒரு தமிழன், அவரை வீழ்த்த அவரை பாடிஷேம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எந்த தமிழனும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஜாதியை முதிரை குத்துனாங்க. இன்றைக்கு தமிழுக்கே சொந்தமில்லாத ஆட்கள் தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்காங்க.